நான் இப்போது மாணவர்களுக்கு மத்தியில் இருக்கின்றேன். கல்வியின் முக்கியத்துவம் பற்றி மாணவர்களுக்கு உரையாற்றுகிறேன்.
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட ஏஐ தமிழ் குரான் மற்றும் தமிழ் குரான் ஆடியோ ஆப்பின் வெளியீட்டு விழா சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள சீதக்காதி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடைபெற்றது. இதில் சென்னை தண்டையார்பேட்டையை சேர்ந்த ஏஐ தொழில்நுட்ப வல்லுநர் எஸ் எம் அப்பாஸ் அவர்கள் உருவாக்கிய ஏஐ தமிழ் குரான் மற்றும் தமிழ் குரான் ஆடியோ ஆப் பிளே ஸ்டோரில் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் முஹைதீன், விஸ்டம் கல்வி வழிகாட்டு மையத்தின் நிறுவனர் சித்திக், பள்ளி நிர்வாகி நாசர், தலைமை ஆசிரியர் ஹசன், துணை தலைமை ஆசிரியர் ராணி ஆகியோர் கலந்து கொண்டு ஏஐ தமிழ் குரான் மற்றும் தமிழ் குரான் ஆடியோ ஆப்பை வெளியிட்டனர். ஏஐ ஆப்பை வெளியிட்டு பேசிய எஸ் எம் அப்பாஸ் அவர்கள் மிக குறுகிய காலத்தில் ஏஐ துறை அடைந்த வளர்ச்சியை பற்றியும் இந்த துறையில் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பதற்கு இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் இருக்கும் வாய்ப்புகளை பற்றியும் ஏஐ தொழில்நுட்பத்தை மாணவர்கள் எப்படி இலவசமாக கற்றுக்கொள்ளலாம் என்பது பற்றியும் உரையாற்றினார். மேலும் அவர் உருவாக்கிய கியூஜென் ஏஐ என்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆசிரியர் குறித்தும் எஸ் எம் அப்பாஸ் விளக்கினார். ஒரு பாடத்தை இதில் உள்ளீடு செய்தால் அதுவே தானாக மாணவர்களுக்கு அந்த பாடத்தில் இருந்து கேள்விகளை தயார் செய்து பரீட்சை நடத்தி மாணவர்கள் அளித்த பதில் சரியா தவறா என்பதை கணக்கிட்டு மதிப்பெண் கொடுக்கும். இதன் மூலம் ஆசிரியர்கள் மாணவர்கள் பாடங்களை சரியாக புரிந்து கொண்டார்களா என்பதை எளிதில் பரிசோதித்துக் கொள்ளலாம். மேலும் பரீட்சை நடத்துவதற்கு ஆசிரியருக்கு செலவாகும் நேரத்தை இது மிச்சப்படுத்தும். ஆசிரியர் மட்டுமல்லாது பெற்றோர்களும் தங்களது பிள்ளை சரியாக பாடத்தை படித்துள்ளானா என்பதை இதன் மூலம் எளிதில் பரிசோதித்து பார்க்கலாம். மாணவர்களும் தேர்வு எழுதும் முன் தாங்கள் படித்த பாடத்தை நாம் சரியாக படித்துள்ளோமா என இதில் பரிசோதித்துக் கொள்ளலாம். முன்னதாக பேசிய கல்வியாளர் சித்திக் அவர்கள் மாணவர்களுக்கு கல்வியின் அவசியத்தை பற்றியும் குறைந்த மதிப்பெண் எடுத்தவர்கள் என்ன பாடப்பிரிவை எடுக்கலாம், எந்த துறையை தேர்வு செய்தால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், எந்த கல்லூரியை தேர்வு செய்வது, குறைந்த செலவில் எவ்வாறு படிப்பது ஆகியவை குறித்து மாணவர்களுக்கு உரையாற்றினார். ஏஐ தமிழ் குரான் ஆப்பின் இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. விரும்புவோர் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
தண்டையார்பேட்டையில் இருக்கக்கூடிய சீதக்காதி மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர் முகமது முஹைதீன். இன்றைக்கு எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் நம்முடைய சகோதரர், எங்கள் பகுதியை சேர்ந்த ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்த சகோதரர் அப்பாஸ் உருவாக்கி இதில் நிறைய புதுமைகளை கொண்டு வந்திருக்காரு. இது வரைக்கும் ஆங்கிலத்திலையும் மற்ற பெரிய மொழிகள்லையும் மட்டுமே இருந்த விஷயத்தை வந்து தமிழில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். தமிழ் பேசக்கூடிய எல்லாருக்கும் பயனளிக்கக்கூடியதாக இந்த குரானுடைய விளக்கங்களை ரொம்ப எளிமையான வகையில் இப்போ எங்களுக்கு வந்து சொல்லி காமிச்சிருக்கிறாரு, உருவாக்கி இருக்கிறாரு.
நான் இப்போது மாணவர்கள் மத்தியில் இருக்கின்றேன். கல்வியின் முக்கியத்துவம் பற்றி மாணவர்களுக்கு உரையாற்றுகிறேன்.
குரானில் கல்வி பற்றியும் அறிவை பெறுவதன் முக்கியத்துவத்தைப் பற்றியும் பல வசனங்கள் உள்ளன. கல்வி என்பது மனிதனை அறியாமை இருளிலிருந்து விடுவித்து. அல்குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் ஒன்பது இல்.
அறிந்து கொண்டிருப்போரும் அறியாதோரும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான்.
இதுவரைக்கும் உலகம் தோன்றினதிலிருந்து two point two point four trillion dollar business value உள்ள ஒரு இண்டஸ்ட்ரி மூணே வருஷத்துல உருவாகிருக்குன்னா அது ஏஐ சொல்லலாம். டூ பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன் என்பது உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஆஸ்திரேலியா நாட்டோட ஒட்டுமொத்த ஸ்டாக் வேல்யூ உங்களுக்கு எல்லாம் தெரியும். சாட் ஜிபிடி பலர் பயன்படுத்திருக்கீங்க. இந்த அதை உருவாக்குற நிறுவனத்துடைய பேர் ஓப்பன் ஏஐ. அந்த நிறுவனத்துடைய வேல்யூ என்ன தெரியுமா? நூத்தி ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் பதிமூணு லட்சம் கோடி மூன்றே வருடத்தில். நம்மளாம் பயன்படுத்திருக்கோம் ஆப்பிள் போன். அந்த ஆப்பிள் நிறுவனமே இந்த வெறும் நூறு மில்லியன் அடைகிறதுக்கு முப்பது வருஷம் ஆச்சு. ஆனா அந்த ஏஐ சாட் ஜிபிடி நிறுவனம் வெறும் மூணே வருஷத்துல நூத்தி ஐம்பது மில்லியன் அடைஞ்சாங்க. நம்ம குழந்தைங்க அப்பா அம்மா போன் வாங்கி கேம் விளையாட தான் தெரியும், அதுல காசு வீணாக்க தான் தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரே வாரத்துல ஏஐ பயன்படுத்தி ஒரு கேம் உருவாக்குனாரு. ஒரே வாரத்துல உருவாக்குன அந்த கேம் மூலமா அவர் சம்பாதிச்சது எவ்வளவு தெரியுமா? உங்களால கணிக்க முடியுதா? முக்கால் கோடி. ஒரே மாசத்துல முக்கால் கோடி, சுமார் எழுபத்தஞ்சு லட்சம்.